அமெரிக்க அதிபர் டொனால்டு trump சமீபத்தில் H one B visa கட்டணத்தை ஒரு லட்சம் டாலராக உயர்த்தியுள்ளார். இதனால் அமெரிக்காவில் வேலை செய்ய விரும்பும் இந்திய இளைஞர்களுக்கும் வெளிநாட்டு திறமைகளை நம்பியுள்ள அமெரிக்க டெக் நிறுவனங்களுக்கும் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு பக்கம் விசா விதிகளை கடுமையாக்கி வேலை வாய்ப்புகளை குறைக்கும் முயற்சி நடந்தாலும், மறுபக்கம் இதுவே இந்தியாவுக்கு ஒரு புதிய வாய்ப்பின் கதவை திறந்துவிட்டது. உலகம் முழுவதிலும் இருக்கும் மூவாயிரத்தி இருநூறு சர்வதேச திறன் மையங்களில் ஆயிரத்தி எழுநூறு மையங்கள் இந்தியாவில்தான் உள்ளது. இதுவே உலகளாவிய மொத்தத்தின் பாதிக்கும் அதிகமாகும். இன்று இந்தியாவில் உள்ள சர்வதேச திறன் மையங்கள் வெறும் அவுட் சோர்சிங் அலுவலகங்களாக இல்லாமல் ஏஐ, சைபர் பாதுகாப்பு, ஆராய்ச்சி, புதுமை, தயாரிப்பு மேம்பாடு என உலகின் முன்னணி தொழில்நுட்ப பணிகளை செய்து வருகின்றன. அதாவது இந்தியாவின் மூளைத்திறன் இன்று உலக தொழில்நுட்ப வளர்ச்சியின் முதுகெலும்பாக உள்ளது. இதற்கிடையே அதிகரித்து வரும் ஏஐ பயன்பாடு, விசா கட்டுப்பாடுகள் போன்ற காரணங்களால் அமெரிக்க நிறுவனங்கள் தங்கள் வியூகங்களை மாற்றி அமைத்து வருகின்றன. இதனால் சர்வதேச திறன்களுடன் இருக்கும் இந்தியாவில் உள்ள சர்வதேச திறன் மையங்கள் உலக அளவில் உறுதியான மையங்களாக உருவெடுத்துள்ளன. இதற்கிடையே டெலாய்ட் இந்தியாவின் பார்ட்னரும் சர்வதேச திறன் மையங்களின் ஜிசிசி தொழில்துறை தலைவருமான ரோஹன் லோவோ, ஜிசிசிகள் இந்த சூழ்நிலைக்கு மிகவும் பொருத்தமானவை. அவை தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு மிகச் சரியாக இருக்கிறது. தற்பொழுது நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பல அமெரிக்க நிறுவனங்கள் தங்கள் பணியாளர்கள் தேவைகளை மறுபரிசீலனை செய்ய ஆரம்பித்துவிட்டன. இதனால் வரும் காலங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் என தெரிவித்திருக்கிறார். இந்த மாதம் தொடக்கத்தில்தான் அமெரிக்க அதிபர் trump புதிய H one B visa விண்ணப்ப கட்டணத்தை இரண்டாயிரம் முதல் ஐந்தாயிரம் டாலர் என்பதிலிருந்து ஒரு லட்சம் டாலராக உயர்த்தினார். இதனால் திறமையான வெளிநாட்டு ஊழியர்களை நம்பி செயல்படும் அமெரிக்க நிறுவனங்களுக்கு அழுத்தம் அதிகரித்துள்ளது. கட்டணத்தை உயர்த்தியது மட்டுமின்றி எச் ஒன் பி மற்றும் எல் ஒன் பணி விசா விதிகளை கடுமையாக்கும் மசோதாவும் கொண்டுவரப்பட்டது. இதுபோன்ற நடவடிக்கைகள் வெளிநாட்டினர் அதிகளவில் வேலைக்கு வைத்திருக்கும் அமெரிக்க நிறுவனங்களுக்கு அழுத்தத்தை அதிகரிக்கவே செய்யும். டிரம்பின் விசா கட்டுப்பாடுகளுக்கு அமெரிக்க நீதிமன்றம் தடை விதிக்கவில்லை என்றால் நிலைமை மோசமாகும். அதுபோன்ற சூழல்களில் ஏஐ, சைபர் பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் வேலைகள் இந்திய ஜிசிசிகளுக்கு கைமாறலாம் என தொழில் வல்லுநர்கள் எதிர்பார்க்கின்றனர். பொதுவாக இதுபோன்ற வேலைகளை அமெரிக்காவில் இருந்துதான் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உலகின் எந்த ஒரு பகுதியில் இருந்து வேண்டுமானாலும் வேலையை செய்யலாம். கொரோனா காலத்தில் முக்கிய தொழில்நுட்ப பணிகளை எங்கிருந்து வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்பது நிரூபணம் ஆனதாக சி டி எஸ் இந்தியாவின் முன்னாள் நிர்வாக இயக்குநர் ராம்குமார் ராம்மூர்த்தி கூறினார். இதனால் நிறுவனங்களை இந்திய ஜிசிசிகளுக்கு மாற்றுவதே சரியாக இருக்கும். ஏனென்றால் அமேசான், மைக்ரோசாப்ட், ஆப்பிள் மற்றும் ஆல்பாபெட் போன்ற பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் வால் ஸ்ட்ரீட் வங்கியான J P Morgan Chase மற்றும் வால்மார்ட் ஆகியவைதான் எச் ஒன் பி விசாக்களை அதிகம் ஸ்பான்சர் செய்கின்றன. இந்த நிறுவனங்களால் எளிதாக தங்கள் வேலைகளை இந்தியாவுக்கு மாற்ற முடியும் என்பதில் சந்தேகம் இல்லை. இதனால் அமெரிக்க டெக் நிறுவனங்கள் இது குறித்து ஆலோசனைகளை தொடங்கிவிட்டது. trump வரி தொடர்ந்தால் வேலைகள் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு கைமாறவே வாய்ப்புகள் அதிகம் என சொல்லப்படுகிறது.